தற்போது கீழ்ப்பரசலூர் என்று அழைக்கப்படும் திருப்பறியலூர் வீரட்டேஸ்வரர் கோவிலைத்தான் நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கின்றோம். இது தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை சிவத்தலங்களுள் 41வது தலமாகும். இத்தலம் மயிலாடுதுறையிலிருந்து தரங்கம்பாடி செல்லும் பாதையில் செம்பனார் கோவிலை அடைந்து அங்கிருந்து 2 கிலோமீட்டர் சென்றால் இக்கோவிலை அடையலாம். இத்தலம் தினந்தோறும் காலை 8 மணி முதல் பகல் 12 மணி வரையிலும், மாலை 6 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் திறந்திருக்கும். திருப்பறியலூர் தலம் அஷ்டவீர தலங்களில் ஒன்று ஆகும். மற்றவை கண்டியூர், திருக்கோவலூர், திருவதிகை, திருவிற்குடி, வழுவூர், குறுக்கை, திருக்கடவூர் ஆகியவை ஆகும். சிவபெருமானை மதிக்காமல் தட்சன் நடத்திய யாகத்தையும் தட்சனையும் அழித்த தலமாகும். தன்னை மதிக்காமல் தட்சன் நடத்திய யாகத்தில் கலந்து கொண்ட தேவாதி தேவர்களையெல்லாம் சிவபெருமான் தண்டித்தார். அப்போது சூரியனின் பல் உடைந்தது. இதனால்தான் இத்தலத்தில் சூரியன் தனி சன்னதியில் வீற்றிருந்து சிவனை தினமும் வணங்கி வருகிறார். எனவே இத்தலத்தில் நவகிரகங்களுக்கு என்று தனி சன்னதி இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இவ்வாலயம் 2 பிரகாரங்களுடன் அமைந்துள்ளது. முதல் ராஜகோபுரம் வழியாக உள்ளே நுழைந்தவுடன் நந்தி, பலிபீடம், கொடிமர விநாயகர் ஆகியோர் உள்ளனர். வெளிப்பிரகாரம் வலம் வரும்போது விநாயகர், முருகன், மகாலட்சுமி, பைரவர், நால்வர் சன்னதி ஆகியவை காணலாம். இரண்டாவது கோபுரம் கடந்து உள்பிரகாரம் நுழைந்தால் விநாயகர், விஸ்வநாதர், பைரவர், சூரியன் ஆகியோர் சன்னதிகள் உள்ளன. கோஷ்டமூர்த்தங்களாக நர்த்தன விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, துர்க்கை ஆகிய மூர்த்தங்கள் உள்ளன. சண்டிகேஸ்வரர் சன்னதியும் உள்ளது. கருவறை சுவற்றில் தக்கன் ஆட்டுத்தலையுடன் சிவலிங்கத்தை பூஜிக்கும் சிற்பம் உள்ளது. வீரபத்திரர் தெற்கு நோக்கி 8 கரங்களுடன் உள்ளார். இம்மூர்த்தியின் திருவடியில் தக்கன் வீழ்ந்து கிடப்பதை போன்ற சிற்பம் செதுக்கப்பட்டுள்ளது. கருவறையில் சிவன் சுயம்பு மூர்த்தியாக வீரட்டேஸ்வரர் என்ற பெயரில் அருள்பாலிக்கிறார். மூலவர் பெரிய திருமேனியுடன் சதுர ஆவுடையார் மீது மேற்கு நோக்கி காட்சியளிக்கிறார். வெளிமுன் மண்டபத்தில் தெற்கு நோக்கிய நிலையில் மூலவர் சன்னதியின் வலப்புறம் பாலாம்பிகை எனப்படும் இளங்கொம்பனையால் சன்னதி உள்ளது. மண்டபத்தில் உற்சவ திருமேனிகள் வைக்கப்பட்டுள்ளன. இவற்றுள் மயில் மீது ஒரு கால் ஊன்றி நிற்கும் முருகன், சோமாஸ்கந்தர், விநாயகர், பிரதோஷ நாயகர் முதலியன சிறப்பாக உள்ளன. வலங்கொள் மலர்மேல் அயனோத வண்ணன் துலங்கும் மனத்தார் தொழத்தரலாய் நின்றான் இளங்கொம்ப நாளோடு இணைந்தும் பிணைந்தும் விளங்கும் திருப்பரியல் வீரட்டத்தானே என்பது திருஞான சம்பந்தர் பாடி அருளிய தேவார பாடலாகும். திருப்பறியலூர் திருப்புகழ் வைப்பு தலங்களில் ஒன்று ஆகும். இங்கு முருகப்பெருமான் ஒரு திருமுகம் 4 திருக்கரங்களுடன் கொண்டு விளங்குகின்றார். வெளிமுன் மண்டபத்தில் அம்பாள் சன்னதி தெற்கு நோக்கி உள்ளது. இக்கோவிலில் பைரவருக்கு அர்த்தஜாம பூஜை சிறப்பாக நடைபெறுகிறது.